வணக்கம் நண்பர்களே, உங்கள் sivam Astro Prediction. So நேற்று மேட்ச்சு நம்ம சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட நடந்திருக்கு. பார்த்திங்கன்னா பத்து பிளேயர் ட்ரீம் டீம் வந்திருக்காங்க. அதில் அதை வந்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம சொன்னோம்ல, அந்த ஆஷாங்கிறத வந்து ஒன்று செகண்ட் ஹாஃபில் வந்து விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மேட்ச் மாறிச்சு. அதே மாதிரி நம்ம சொன்னோம் பார்த்திங்களா, கடைசி ஒரு அஞ்சு ஓவர் தான் ஆட்டத்தோட போக்கு மாறும் அப்படின்னு தெளிவாக வீடியோவில் சொல்லியிருப்போம். அதே மாதிரியே லாஸ்ட் அந்த அஞ்சு ஓவர் தான் ஆட்டத்தோட போக்கு மாறினது. காரணம் என்னென்னா, அந்த இடத்துல வந்து குருச்சந்திரன் இணைவு இருக்கிறதுனால வந்து அதான் மாறும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் மாறிச்சு. கடைசி ஓவர் நல்ல வேலை ஸ்ரேயங்கா பாட்டிலுக்கு கொடுக்காம ஆஷா கொடுத்ததுனால அந்த மேட்ச் வின் பண்ணாங்க. இல்லாட்டி வின் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆட்டத்தோட போக்கு மாறிடுச்சு. சரிங்களா? ஸோ RCB ரசிகர்கள்லாம் சந்தோஷமாக இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்த்துக்கள். ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு விமன்ஸ் ஐபிஎல்ல வந்து பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் வந்து முதல் முறையாக ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. ஸோ அந்த மேட்ச்சு பற்றி தான் ஃபைனல் ஃபைனல் ப்ரெடிக்ஷன் தான் இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். W P L final எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி டெல்லியில் அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு மேட்ச் நடக்குது. என்ன நட்சத்திரத்தில் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் நடக்குது. திருவாதிரை வந்து சாயந்தரம் கரெக்டாக நாலே காலுக்கு திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. மேட்ச் நடக்குது ஏழரை. ஸோ திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பிக்குது, நாலே காலுக்கு ஆரம்பிக்குது. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு. ராகுல ஆரம்பித்தாலும் வந்து செவ்வாய் ஆளுமையில் தான் வந்து மேட்ச் நடக்குது. கன்னியில் தான் மேட்ச் நடக்குது. முதல் கன்னியில் வந்து பார்த்திங்கன்னா கன்னியில் மேட்ச் ஆரம்பிக்கும் முதல் பத்து ஓவரும், துலாமில் வந்து முதல் பகுதியோட அடுத்த பத்து ஓவரும், ரெண்டாவது இன்னிங்ஸோட முதல் பத்து ஓவரும் அதில் நடக்கும். நே நேற்று மேட்ச் மாதிரியே தான் இன்றைக்கும் அதே மாதிரி பார்த்தா இப்போ நேற்று வந்து அஞ்சு ஓவர், இன்றைக்கி வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய மேட்ச் வந்து பத்து ஓவர் நடக்கும். ரெண்டாம் பாதி அந்த குருச்சந்திரன் நினைவில் வந்து பத்து ஓவர் நடக்கும். இந்த பத்து ஓவர் வந்து இந்த கடைசி பத்து ஓவர் தான் மேட்ச் யார் வின்னர் அப்படிங்கிறது தெரியும். நேற்று நான் ஆல்ரெடி நான் வந்து லாஸ்ட் மேட்சே சொல்லியிருப்பேன், யார் வின்னர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கடைசி அஞ்சு ஓவர் போனால் தான் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி சொல்கிறேன், கடைசி பத்து ஓவர் தான் மேட்ச் தெரியும், அது வரைக்கும் தெரியாது. நாற்பத்தி அஞ்சுக்கு மூணு விக்கெட் போனதுக்கப்புறம் கூட, நாலு விக்கெட் போனதுக்கப்புறம் கூட எல்லோரும் RCB தோற்றுன்னு தான் நினச்சாங்க. பட் அது கிடையாது, கடைசி அஞ்சு ஓவர் தான் மேட்ச் மாறுது. அதே மாதிரி தான் நாளைக்கு நடக்கக்கூடிய மேட்ச் கடைசி பத்து ஓவர் தான் மேட்ச் மாறும். ஓகேங்களா? Delhi Capitals versus Royal Challengers Bangalore W P L final. டெல்லியை பொறுத்த வரைக்கும் கேப்டன் யாருன்னா பெக்னா Meg Lanning, T Bhatia, Jemimah Rodrigues, Shafali Verma, Alice K Capsey, Marizanne Kapp, Shikha Pandey, Jess Jonassen, Minnu Mani, A Reddy, R Yadav இவங்கெல்லாம் வந்து லாஸ்ட் மேட்ச் விளாண்டாங்க. ஸோ மேக்ஸிமம் வின்னிங் டீமோடு போனால் அதே டீமோடு தான் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். பெங்களூரை பொறுத்த வரைக்கும் Smriti Mandhana, Richa Ghosh, D Cassatt, Sophie Devine, Ellyse Perry, Shreyanka Patil, S Molineux, G Wareham, Asha Sobhana, S Pokrahar and Renuka Singh Thakur இவங்க தான் வந்து லாஸ்ட் மேட்ச் விளாண்டாங்க. இதுதான் வந்து நம்ம லாஸ்ட் மேட்ச் டீம் தான் நம்ம எடுத்திருக்கோம் பிளேயிங் லெவனுக்கு. ஏன்னா இன்னும் வந்து playing eleven already probable eleven இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ஸோ நம்ம வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்கோசரம், ஏன்னா ரீ லாஸ்ட் மேட்ச் வந்து நிறையா வீ நல்லா வீடியோ ரீச் ஆச்சு. ஸோ இந்த மேட்ச் வந்து அது மாதிரி வீடியோ ரீச் ஆகும்னு நான் நம்புகிறேன். ஓகே, ஸோ Final யார் யாரெல்லாம் வந்து நல்லா விளாடுவா அப்படின்னு பார்த்தோம்னா, விக்கெட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் ரிச்சா கோஸ் எடுத்துக்கலாம். டக்கீலா பாட்டியா, சரி அவங்க வந்து பார்த்திங்கன்னா டி பாட்டியா வந்து நம்ம வந்து ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கும், பெருசாக இருக்காது. வந்தோடனே அவுட் ஆகிற மாதிரி தான் வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு. ரெண்டாவது பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் மெக்லானிங் வந்து மோஸ்ட்டு டாப் மோஸ்ட்டு பிக்காக இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நாளைக்கு அதுக்கு வந்து ஆட்டம் எடுபடாது. என்ன என்னோடய ப்ரிடிக்ஷன் படி நாளைக்கு மெக்லானிங்கோட ஆட்டம் பெருசாக இருக்காது, ஆவரேஜாக தான் இருக்கும். ஒரு இருபது ரன் இருபத்தி ரெண்டு ரன் அப்படி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப பெருசாலாம் இருக்காது இருக்காது. ஸ்மிருதி மந்தானா நாளைக்கு அவங்களுக்கு நல்லா இருக்குது. ஜே ரோட்ரிகஸ் அல்லது சஃபாலி வர்மா ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தரை நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் எலிஸ் பேரி, மோன்லிக்ஸ், அலிசா கேப்சி இந்த மூணு பேர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி எம் கேப் அல்லது ஜான்சன் ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் எடுத்துக்கலாம். சோஃபி டிவைன் அல்லது வேர்கம் ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் எடுத்துக்கலாம். ரொட்டேட் பண்ணி போடுங்க, அப்போ தான் நல்லா கிடைக்கும். ரெண்டு பேர்த்தையும் எடுக்காதீங்க. ஏன்னா எப்போவுமே வந்து நம்ம ரெண்டு ரெண்டு பேர் எடுக்கிறோம், ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் தான் மேக்ஸிமம் வருவாங்க. ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன ரெண்டு ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. இது அத்தி பூத்த மாதிரி அப்நார்மலாக ஒரு நாள் நடக்கும், அது நடந்துருச்சு. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேர்த்தில் ரெண்டு பேர்த்துக்கு வந்து ஈக்குவல் ஹாரோஸ்கோப் இருக்கும்போது யாராவது ஒருத்தர் தான் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து செவ்வாய் ஆளுமையாக இருக்கும்போது விளாண்டுட்டாங்க. இன்னொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து அந்த குரு ஆளுமை வரும்போது அவங்களும் கரெக்டாக அந்த விக்கெட் எடுத்து அந்த ஒரு ட்ரீம் டீமுக்குள்ளே அவங்களும் வந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து இப்படி தான் வந்து பண்ணணும். ஸோ அதனால் வந்து அதை பார்த்துக்குங்க. Ellyse Perry, Molineux, Alice Capsey, M Cap அல்லது ஜான்சன், சோஃபி டிவைன் அல்லது வேர்ஹம். அதே மாதிரி பவுலரை பொறுத்த வரைக்கும் ராதா யாதவ் எடுத்துக்கலாம். ஸ்ரேயங்கா பாட்டில் அல்லது ஆஷா ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தரை மட்டும் கொண்டு போங்க. யாரோ ஒருத்தரை மட்டும் நீங்கள் எடுத்துங்க. முடிஞ்சால் ரொட்டேட் பண்ணி போகிற மாதிரி இருந்தால் யாராவது RCB, நல்லா கேட்டுங்க, RCB வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் ரேணுகா சிங் கூட நாளைக்கு ட்ரை பண்ணுங்கள், ஒரு சான்ஸ் இருக்குது.
அவங்களும் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்பெல்லில் விக்கெட் விடுவாங்க, செகண்ட் ஸ்பெல்லில் விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கேப்டன் வந்து நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேப்டன்ஸ் வந்து கேப்டன் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு நல்லா இருக்குது. அதில் வந்து எஸ்பெஷலி பார்க்கும்போது அலிசா கேப்சி, மூன்லிக்ஸு, இ பெரி, ஸ்மிருதி மந்தானா இவங்களுக்கு நல்லாயிருக்கு. நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணணுன்னு கொஞ்சம் டிஃப்ரென்ஷியல் பிக்காக ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரிச்சா கோஸ் கூட ஒரு வைஸ் கேப்டன் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் டீம். மறுபடியும் சொல்கிறேன், விக்கெட் கீப்பர் ரிச்சா கோஸ், பேட்டிங்கில் வந்து ஸ்மிருதி மந்தானா, ரோட்ரிகஸ் அல்லது சஃபாலி வர்மா, மெக்லானிங் ஆவரேஜாக இருக்கும். ஆல்ரவுண்டரை பொறுத்தவரைக்கும் Ellyse Perry, Molineux, Alice Capsey, M Cap அல்லது ஜான்சன், சோஃபி டிவைன் அல்லது வேர்கம். பவுலரை பொறுத்த வரைக்கும் ராதா யாதவ் ஒன்று, எஸ் பாட்டில் அல்லது ஆஷா, ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் எடுத்துக்கங்க. கேப்டன் பிக்கை பொறுத்த வரைக்கும் அலிசா கேப்சி, மூன்லிக்ஸ், எலிஸ் பரி, ஸ்மிருதி மந்தானா. கொஞ்சம் டிஃப்ரென்ஷியலாக பிக் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா செகண்ட் பேட்டிங்காக இருக்கும்போது பெங்களூர் செகண்ட் பேட்டிங் வந்துச்சுன்னா ரிச்சா கோஸ் கூட ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், ஒரு வைஸ் கேப்டன் ஆப்ஷன் கொடுத்து பார்க்கலாம். ஸோ இதுதான் டீம். மீண்டும் இதுபோல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திங்கள் கிழமை இல்லாட்டி செவ்வாய்க்கிழமை ஐபிஎல் ஒரு முன்னோட்ட வீடியோ ஒன்று வரும். ஸோ அதையும் பாருங்கள். மீண்டும் இன்னொரு நாள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.